அதாவது நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் நம்ம சிம்பு அவர்கள் பார்த்திங்கன்னா பல படங்கள் நடிச்சிருக்காரு. அதாவது விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு, இந்த மூன்று படங்கள் நடிச்சிருக்காரு. மூன்று படங்களே பார்த்தீங்கன்னா வெற்றி தான். விண்ணை தாண்டி வருவாயா ஆல் டைம் மெகா ஹிட்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அச்சம் என்பது மடமையடா வந்து ஓகேவான ஹிட்டு. வெந்து தணிந்தது காடு ஒரு நல்ல தரமான ஒரு படம், அதே சமயம் கொஞ்சம் வெற்றி படம் இப்படி சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட மூன்று வெற்றி படமாக இருந்தாலும் கூட கௌதம் மேனனுக்கும் சிம்புவுக்குமான அந்த மனஸ்தாபங்கள் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் முடியுது. அது கௌதம் மேனன் சைடில் இருந்து கிடையாது, சிம்பு சைட்லேருந்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது இப்போ நமக்கே தெரியும் வெற்றிமாறனோட விடுதலை முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகம், இந்த ரெண்டு படங்களையும் கௌதம் வாசுதேவ் மேனன் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. இதாலேயே வெற்றிமாறன் கூட நல்ல நட்பு ஏற்பட்டு கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து வெற்றிமாறன்ட்டையே ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் கொடுங்க, நான் டைரக்ஷன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல வெற்றிமாறனும் அவர் வச்சிருந்த ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தாராம். இப்போ அந்த ஸ்கிரிப்டை தான் நம்ம கௌதம் மேனன் வந்து டைரக்ஷன் பண்ண போறாராம். இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தது யார் அப்படின்னா ஐசரி கணேஷ் அவர்கள் தன்னுடைய வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மூலம் வந்து தயாரிக்கலாம். ஏற்கனவே சிம்பு கூட வந்து ஒரு கொரோனா குமார் அக்ரிமெண்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பஞ்சாயத்தாக போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் ஓரளவு சுமூகமாயிடுச்சு, மசியத்தை வச்சு ஓகே பண்ணிட்டாங்க அப்படிலாம் தகவல் வந்துச்சு. அதனாலேயே ஸோ அந்த கால் ஷீட்டை யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்லாம் சொன்னாங்களாம். ஆனால் சிம்பு தரப்புலேருந்து அதற்கு வந்து உடன்படவில்லையாம். கௌதம் மேனனுக்கு பதிலாக வேற யாராவது இயக்கம் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரியான தகவலாம் வந்துட்டு இருக்கு. இதனாலேயே இப்போ என்ன பண்ணலான்னு யோசித்த கௌதம் வாசுதேவன் இந்த கேரக்டருக்கு நம்ம ஜெயம் ரவியை அட்டகாசமாக பொருந்துவார் அப்படின்னு முடிவு பண்ணி ஜெயம் ரவியை கமிட் பண்ணிட்டாராம். ஸோ வெற்றிமாறன் கதையில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜெயம் ரவி அப்படிங்கிற அந்த ஃப்ரெஷ்ஷான காம்போவே எதிர்பார்ப்பை தூண்டுது. இப்போதான் ஜெயம் ரவி அவர்கள் பிரதர் அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை கொடுத்து தோண்டு போயிருந்த நேரத்தில் அவருக்கான லைனப்ஸ் வந்து ஜீனி, காதலிக்க நேரமில்லை படங்கள்லாம் இருக்குது. இப்போ கூட சிவகார்த்திகேயனோட அந்த புறநானூறு தற்காலிக டைட்டில் அது, பட் அந்த படத்தை வில்லன் நடிக்கிறது கமிட் ஆயிருந்தார், ஒரு ஸ்டைலிஷான வில்லனா. ஸோ இப்போ கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜெயம் ரவி அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்டைலான படமாகவும், வெற்றிமாறன் கதை அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல தரமான ஆக்ஷன் படமாகவும் இருக்குங்கிறதுல துளியும் சந்தேகமே வேணாம். தமிழ் சினிமாவுக்கே இந்த ப்ராஜெக்ட் ஒரு ஆச்சரியமான வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக சொல்லலாம்.